இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஒடிசா, ஆந்திரா, தெலுங்கானா, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார் மாநிலங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு 4 டிகிரி வரை வெப்பம் அதிகரித்து அனல் காற்று வீசும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கடந்த 15, 16 தேதிகளில் மும்பையில் 41 டிகிரி செல்சியஸ் பதிவான நிலையில் மீண்டும் அங்கு வெப்ப அலை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரில் கடந்த 22ஆம் தேதி 43.8 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவான சூழலில் இன்று முதல் 4 டிகிரி வரை அதிகரிக்கும் என தெரிவித்துள்ளது. தலைநகர் டெல்லியில் அடுத்த 3 நாட்களில் 38 டிகிரி வரை வெப்பம் பதிவாகும். நாட்டின் கிழக்கு பகுதிகளில் சில இடங்கள் 44 டிகிரியை எட்டியுள்ளது. வரும் நாட்களில் கிழக்கு முழுவதும் 44 டிகிரியை எட்டும் என்கிறது வானிலை மையம். அனல் காற்றிலிருந்து தப்ப பொதுமக்கள் கவனமுடன் இருக்குமாறு அரசு எச்சரித்துள்ளது. பகல் நேரங்களில் பொதுமக்கள் வெளியே நடமாட வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் 13 உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் 42 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். தென் மாவட்டங்களில் சில இடங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் லேசான மழை பெய்யும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது.